Big Bangல கிரியேட் ஆச்சுன்னா அந்த Big Bang எங்க நடந்தது?
ம் ம்.
இப்ப ஏற்கனவே ஒரு ஸ்பேஸ் இருந்ததா?
ஸ்பேஸ். ம்.
ஸ்பேஸ் இல்லைன்னா Big Bang நடக்கிறதுக்கு இடம் எது?
ஆமா
ஸ்டேடியம் இருந்தா தானே கிரிக்கெட் விளையாட முடியும்.
ஆமா சாமி.
அப்புறம் கிரிக்கெட் விளையாண்டா தானே டெலிகாஸ்ட் பண்ண முடியும்.
ஓகே சாமி. அப்போ என்ன சொல்ல வரீங்க?
இது மாதிரிதான்
என்ன சொல்ல வரீங்க? ஸ்பேஸ் இருக்கும்ல சாமி இப்பயும்?
ஏற்கனவே ஸ்பேஸ் ஒன்று இருந்திருக்கு.
ஆமா சாமி.
Big Bang முன்னாடியே ஒரு எம்டி ஸ்பேஸ் இருந்திருக்கு.
ஆ ஆ முன்னாடி. ஆமா ஆமா. ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே. அது ம் ம்.
இந்த Big Bang நடந்ததுன்னா அதுல இருந்து எல்லாமே தூக்கி வீசப்பட்டதுன்னா அந்த பிக் பேங்குக்குள்ள எப்படி பொருட்கள் வந்துச்சு?
அங்க நடந்திருக்கும்.
அந்த பேங்குக்குள்ள யார் கொண்டு போய் வச்சாங்க? Big Bang நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொருட்களை எங்கிருந்து வந்தது?
ஆ ஓகே. இல்ல மணி, இல்ல இல்ல சாமி, இப்ப ஸ்பேஸ் இருக்குதுன்னா ஸ்பேஸ் வந்து எந்த ஒரு ரசாயன மாற்றத்துக்கோ உட்படாமையோ இல்ல ஏதோ ஒரு மாயா சக்தி, தத்துவ ரீதியா சொல்லணும், ஏதோ ஒரு மாயா சக்தி கலப்பு வெளிப்படாத நிலையில இருந்திருக்கும். அங்க ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனோ ஏதோ ஒரு மாயா சக்தி நம்ம சொல்ற மாதிரி மாய வந்து அங்க வேலை நடக்கும்போது அது படைப்பை வெளியே தள்ளுது.
ம் ம் ம்
அப்போ அங்க Big Bang தியரி உருவாகுது சாமி. ஆனா முன்னாடி நீங்க சொன்ன ஸ்பேஸ் இருக்கு, அது ஓகே.
அந்த ஸ்பேஸ் எங்கிருந்து வந்தது? சரி, அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை தூண்டி விடுதுன்னா எது தூண்டி விட்டுச்சு? எதுவுமே இல்லாம எப்படி தூண்டி விடப்படும் ஒரு பொருள்?
ஏற்கனவே உள்ள அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் ஒடுங்கி வெளிப்படாத தன்மையில நீங்க அந்த மாயை ஒரே சொல்லுங்க சாமி.
அதுதான் பிரபஞ்ச இந்த நான் நம்முடைய அறிவு இருக்கு இல்லையா, இந்த அன்னமய கோஷம், மனோமயம், பிராணமயம், விஞ்ஞானமயம்னு சொல்லி இந்த இத்தனை கோஷங்களும் வந்து அதனுடைய டெப்த்துன்னு சொல்ல முடியாது.
ம் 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 ம்
அதனுடைய அளவு என்னன்னா 6 அடி 4 அங்குலம், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
இவ்வளவுதான். இதை தாண்டி அதை யோசிக்காது. இதனுடைய அளவே அவ்வளவுதான். அதுக்குள்ள எவ்வளவு திணிக்க முடியுமோ திணிச்சு வச்சுக்கோம்.
ம்
ஒரு பில்லோ இருக்கு, பில்லோக்குள்ள எவ்வளவு காட்டன் திணிக்க முடியும், அவ்வளவுதான்.
ம். ஓ, குறிப்பிட்ட தள் தைக்கலாம். ம்
அதே மாதிரிதான் நம்ம அறிவோட எல்லையும் அவ்வளவுதான்.
ம் ம்.
இதுக்கு மீறி திணிக்க முடியாது. ஒரு சிலர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டஃப் பண்ணி திணிச்சுக்குவாங்க, அவங்களுக்கு பெருசா இருக்கும்.
ஸ்டாப் பண்ணி. ம் ம்
அதனால சிலர் நிறைய தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆனா எத்தனை தெரிஞ்சு வச்சாலும் இந்த உடம்பு பத்தியே தான் இருக்கும்.
ம் ம்
அது பிரபஞ்ச அறிவு இந்த உடம்பு சார்ந்துதான் இருக்கும்.
ம் ம். ஓகே ஓகே, அது ஓகே. ம்.
லிமிட்டெடு தான் அது. இப்போ இந்த லிமிட்டெடுக்குள்ள இருந்துகிட்டு நம்ம பார்க்க முடியாது.
லிமிட்டட் தான். ம். லிமிட் இல்லாத பார்க்க தெரிஞ்சிக்க முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது.
சிம்பிளா வந்து உண்மையான அறிவை நாம தேக தொடர்போடு இருக்கிற வரைக்கும் தெரிஞ்சுக்க முடியாது.
ம் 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 ம்.
ம்.
அண்டத்தை கண்டு அதை ஆக்கினோன் உண்டென்று கண்டது அறிவாமடி.
ம். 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 ம்.
பிரபஞ்சம்னு ஒண்ணு இருக்குன்னா அது கிரியேட் பண்ண நிச்சயமா இருக்கான்.
ம்.
மண்பானை இருக்கு, ஒரு பர்டிகுலர் ஷேப்ல இருக்குல்ல,
ம். ஆமா சார்.
அப்ப அந்த ஷேப்பு யார் ஒரு குயவன் இல்லாம உண்டாகுமா?
நாம கிரியேட் பண்றோம். ம்.
இல்லையே. அப்ப அதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ம். ஒரு ஆள்.
பூமி ஒரு பர்டிகுலர் ஷேப்ல இருக்குல்ல, அதை கிரியேட் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ம். ம்.
ஏன் மில்கி வே கூட ஒரு பர்டிகுலர் ஷேப்ல இருக்குல்ல,
ஆமா சார்.
ஓவலோ ரொட்டேட் ஆகுதோ ஏதோ ஒருத்தர் கிரியேட்டர் இருக்கான்ல.
ஓகே ஓகே. ஏதோ ஒண்ணு. ம். ம்.
இத விஞ்ஞானம் வந்து ஏதோ ஒரு வழியில மீற பாக்குது, இதை ஏத்துக்காம இல்ல இல்ல அப்படின்னு மீற பாக்குது.
ம். ம். ம்.
எவ்வளவு யோசிச்சாலும் இந்த 6 4 தாண்டி போக முடியாது.
ம்.
அவங்க அறிவு இதுக்குள்ளதான் இருந்தா அந்த பில்லோக்குள்ள அவ்வளவுதான் ஸ்டஃப் பண்ண முடியும், அதுக்கு மீறி அதுக்குள்ள பண்ண முடியாது.
ம். ம்.
ஸோ முதல்ல நாம பில்லோ இல்ல அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்த அந்த தெளிவுக்கு வந்தா இந்த ஸ்டஃப் பண்றது எப்படி, பஞ்சு எது எவ்வளவு தூரம் நிறைக்க முடியும் வெறும் இடத்துல?
ம். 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 ஆமா, ஃபுல்லா பரவிடும். அப்புறமா ஒரு இடத்துல இருக்கிறது எல்லா இடத்துலயும் பரவிடும்.
ஆமா,
கொஞ்சம் வெளியே ஓப்பன்
எல்லாம் பரவி எல்லாமே தெரிய வரும். முதல்ல இந்த பில்லோவா இருக்கிறதுல இருந்து வெளியே வரணும்.
வரணும். ம்.
அதுக்கு வந்து இறைவன் இருக்கிறது ஒத்துக்கணும்.
ம். ஒத்துக்கணும்.
ஒத்துக்கணுங்கிறத அது இருக்குது, அதை புரிஞ்சுக்க முடியல,
இருக்குது, அது என்ன கான்செப்ட்ல அப்படின்றது. ம்.
அது புரியாது. ஏன் புரியாதுன்னா,
ம்.
நம்ம புலன்கள் வந்து பந்தப்பட்டு அப்படியே நிக்குது.
ம். ம்.
நான் இந்த உடம்பு அப்படிங்கிற பந்தப்பட்டு நிக்குது.
ம்.
ஒரு பொருளை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து விருப்பு வெறுப்பு இல்லாம பார்க்கணும். அப்பதான் அதை சரியா புரிஞ்சுக்க முடியும்.
பார்க்கணும்.
பாம்பு வருது, அது என்ன பாம்பு ஏது பாம்புன்னு யார் பார்க்க முடியும்?
ம். ம்.
கொஞ்சமாவது உயிர் பயம் இல்லாம தான் பார்க்க முடியும்.
இல்லாதவன் தான் பார்க்க முடியும். ம்.
உயிர் பயம் இருக்கிறவன் பாம்புன்னு தெரிஞ்சாதான் அங்க போய் நிற்பான்.
ஓடிடுவான்.
அப்ப அது என்ன பாம்புன்னு எப்படி பார்ப்பான்? இப்படி தேக அபிமானம் நிறைய இருந்துச்சுன்னா எந்த பொருளையும் வந்து நமக்கு இது ஆபத்து விளைவிக்குமா, நல்லதா கெட்டதா நமக்கு அப்படின்னு பார்க்கும்.
ம். ம். ம்.
நல்லதா இருந்தா கிட்ட சேர்த்துக்கும்,
ம்.
கெட்டதா இருந்தா அதை யோசிச்சு யோசிச்சு ஓடிடும்.
என்ன ஓடிடும்.
இப்படி இருக்கும்போது வந்து எந்த பொருளையுமே இந்த புலன்களை வச்சு கூட முழுமையா பார்க்க முடியாது.
ம். பார்க்க முடியும்.
இந்த புலன்கள் லிமிட்டெடுக்கு உட்பட்டதுதான். இந்த லிமிட்டெடுக்கு உட்பட்டதிலிருந்து பருப்பொருளான இந்த பிரபஞ்சத்தையே நம்மளால ஒரு கன்க்ளூஷன் வர முடியலன்னா அதை படைச்சவனே
ம். ம். ம்.
என்ன ஐடியா கொண்டு வர்றது
எ-
எப்படி இது?
ம்.
என்ன ஐடியா வச்சிருக்கீங்கன்னா, இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறது கான்கிரீட்டான ஒரு தெளிவு கிடைச்சிருச்சுன்னா நான் இந்த பக்கமே வந்துருவேன், எனக்கே சந்தேகம் வரப்போகுது.
ம். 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 ம்.
இறைவன் இருக்கிறான் தெளிவா தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் எதுக்கு நான் இதெல்லாம் யோசிக்க போறேன்? எல்லாத்தையும் அவன் பொறுப்புல விட்டுட்டு நான் யோசிக்கவே மாட்டேனே.
ம்.
நமக்கு சின்ன பையனா இருக்கிறான் அப்படின்னா, நமக்கு அப்பா இருக்கிறாரு அப்படின்னா எல்லா பொறுப்பையும் அவரை விட்டுட்டு நாம விளையாட ஆரம்பிச்சிடும்.
ம். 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 விளையாட ஆரம்பிச்சு. ம்.
அவர் இருக்கிற எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவாரு.
ம்.
வீட்டை பூட்டுறதா, சாப்பாடு ஆக்கி வைக்கிறதா, எல்லாத்தையும் அவரு பார்த்துக்குவாரு
ம். ம்.
அப்படின்னு. ஆனா அப்பா இல்லைன்னு தெரிஞ்சா வீட்டை பூட்டிட்டுமான்னு போய் பார்க்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்.
நம்மதான் செய்யணும்.
ஏன்னா இங்க விதி என்ன அப்படின்னா, நம்பினாத்தான் காட்டப்படும்.
ம். காட்டப்படும்.
ஆனா நான் பார்த்துட்டேன்னா நம்புவேங்கிறது சயின்ஸ்,
நம்ம சயின்ஸ்.
வேற வழி இல்லை. அப்படி பார்த்துட்டேன்னா தான் நம்புவேன் அப்படிங்கறதெல்லாம் வந்து ஏதோ யாரோ ஒரு அருணகிரிநாதர் கிடைச்சது.
யாராவது ஒருத்தர், யாருக்காவது ஒருத்தர் அமைதி.
இந்த அறிவு பெரிய அறிவை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அறிவு தடையா நிற்கும்.
ம். நிக்கும்.
அது.